அக்ரிகல்ச்சர் ட்ராக்டர் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க நம்ம சேனலுக்கு விஎஸ்டி சக்தி மினி டிராக்டருங்க வெயிட் பண்ணிக்கு வந்திருக்குதுங்க நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கோ அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்இன் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் தேவைப்படுற விவசாய கருவியில் நம்ம சேனல் மூலயமா நீங்கள் வாங்கிக்கிற நண்பர்களே நம்ம சேனலாக விற்பனைக்கு வந்த டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா விஎஸ்டி சக்தி ஒன் எயிட்டி டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க வண்டியோட மாடல் ஆஃப் த இயர்னு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுங்க ரிஜிஸ்ட்ரேஷனு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு தாங்க ஓனர்னு பார்த்திங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க ஃபோர் வீலரே ஆப்ஷனில் வண்டி இருக்குதுங்க ஆர்டினரி ஸ்டேரிங் தாங்க பவர் ஸ்டேரிங்கில் டாக்டர் மற்றும் விஎஸ்டி ரொட்டவேட்டர் தான் கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க வண்டி ரன்னிங் கண்டிஷன்லாம் இது மிக தெளிவாக இருக்குதுங்க வண்டியோட டயர் கண்டிஷன் பற்றி பார்க்கலாங்க ஃப்ரண்ட் டயர் பார்த்திங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குதுங்க பேக் டயர் பார்த்திங்கன்னா செவன்ட்டி பர்சன்ட் இருக்குதுங்க டயர் எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குதுங்க வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலம் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க விவசாயி கேட்கக்கூடிய விலையும் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபா கேட்குறாங்க இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க விவசாயியோட காண்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க நீங்கள் அவங்க டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணலாம் நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்துட்டு அப்புறமா ரேட்டை பேசி எடுத்துக்கலாம் நண்பர்களே இது போன்ற உங்ககிட்ட ஏதாச்சும் விவசாய கருவிகள் விற்பனை பண்ணணும்னு இருந்தீங்கன்னா டிராக்டர் கல்டிவேட்டர் ஜேசிபி மினி டிராக்டர் விவசாயம் சம்மந்தப்பட்ட ஏதாவது கருவிகள் விற்பனை பண்ணணும்னு இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க நீங்கள் என்னை டேரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணலாம் உங்களோட விவசாய கருவிகளோ நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துடலாம் நண்பர்களே வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள் நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்கள் நன்றி வணக்கம்